மட்டக்களப்பு மாவட்டத்தின் சித்தாண்டி பிரதேசத்தில் டெமோன்ஸ்ட்ரேஷனாக நடுகை செய்யப்பட்ட பயரின் அறுவடை விழா மற்றும் அதன் நோக்கம் என்பன விவசாயிகளுக்காக முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலூடாக பகிரப்படுகின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலூடாக செய்து காட்டல் என்று சொல்லப்படும் டெமான்ஸ்ட்ரேஷன் முறை மூலம் சித்தாண்டி பகுதி பயிரின் வர்க்கங்களும் அதன் விளைச்சல் தொடர்பாகவும் புரிந்து கொள்வதற்காக ஒரு செயல்முறை டெமான்ஸ்ட்ரேஷன் ஒன்று செய்யப்பட்டு இன்று அறுவடை மேற்கொள்ளப்படுகின்றது. இது மட்டக்களப்பு மாவட்டத்தின் விவசாய திணைக்களத்தின் மட்டக்களப்பு வடக்கு வலயத்தில் இருக்கின்ற சித்தாண்டி பிரதேசத்தில் இடம்பெறுகின்றது. இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் எமது மட்டக்களப்பு மாவட்ட வடக்கு வலயத்தின் உதவி விவசாய பணிப்பாளர் அவர்களை வருகை என வரவேற்பதுடன் உதவி விவசாய பணிப்பாளரிடம் கேட்கின்ற ஒரு விடயம், இந்த பயர் என்பது இந்த நாட்டின் ஒரு உப உணவாக இருக்கின்ற நேரம் இது இந்த மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு பொருத்தமான இனங்களை தெரிவு செய்வதற்கான ஒரு நடைமுறையும் விளைச்சலை காண்பதற்கான ஒரு நடைமுறையாகவும் இந்த டெமான்ஸ்ட்ரேஷன் இருக்கின்றது. அந்த வகையில் சார் உங்களை நீங்கள் அறிமுகம் செய்து இதை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
எனது பெயர் ஃபௌசுல் அமீன். நான் வடக்கு வலயத்துக்கு பொறுப்பான உதவி விவசாய பணிப்பாளராக கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன். வந்து நான்கு வகையான வர்க்கங்கள் பயிரிடப்பட்டிருக்கின்றது. மூன்று வர்க்கம் பெயர் வைக்கப்படாத இனம், மற்றும் ஒன்று பெயர் ஏற்கனவே பெயர் வைக்கப்பட்டது. இதனூடாக பொருத்தமான வரைட்டியை தெரிவு செய்து இதுக்கு பெயர் இடுகின்ற நிகழ்வு காலங்களில் விவசாய திணைக்களத்தால் மேற்கொள்ளப்படும். அவதானமாக நோக்கம் என்னன்னு சொன்னால், விவசாயிகள் மத்தியில் இதை நடுகை செய்து இதில் வருகின்ற விளைச்சல்கள், நோய் புடை தாக்கம், இது பசலைக்குரிய ரெஸ்பான்சிபிள் எல்லாத்தையும் அவதானித்து இந்த வெரைட்டிகளில் எது பொருத்தமோ அந்த வெரைட்டிக்கு பேர் வைத்து வெளியிடுகின்ற நிகழ்வுக்காக வேண்டிதான் இது தயார்படுத்தல் செய்யப்படுகின்றது. இந்த இது விவசாய திணைக்களத்தால் வழங்கப்பட்ட இந்த பேக்கேஜுக்கு பூர்ண ஒத்துழைப்பை வழங்கி தொடர்ச்சியாக இதை பராமரித்து நடத்தி சென்ற விவசாயிக்கும் அதுக்கு பொறுப்பாக இருந்த எங்களுடைய யவ்வனி அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த வகையில் எமது உதவி விவசாய பணிப்பாளருக்கு நன்றியை தெரிவிப்பதுடன் இந்த சித்தாண்டி பிரதேசத்தின் விவசாய திணைக்களத்தில் விவசாய தொழில்நுட்ப உதவியாளராக இருக்கும் யவனி அவர்களிடம் இந்த செய்து காட்டல் டெமான்ஸ்ட்ரேஷனுக்காக நீங்கள் தெரிவு செய்த இனங்கள் அதனோடு ஒத்த இந்த டெமான்ஸ்ட்ரேஷனுக்கான ஃப்ளட்டு என்று சொல்லப்படும் அந்த பயிர் செய்கைக்கான நிலப்பரப்பினை தெரிவு செய்தல் என்ற அந்த அடிப்படையில் நீங்கள் நாலு இனங்களையும் எட்டு துண்டங்களாகப்பட்டு அதற்கான பெயர்களும் இடப்பட்டு செய்யப்பட்டிருக்கின்றது.
ஆ
ஒவ்வொன்றையும் பற்றி கொஞ்சம் சொன்னால் நல்லா இருக்கும்.
ரெண்டு சொன்னா இது வந்து எட்டு ஃப்ளட் இருக்கு. எட்டு ஃப்ளட் நாலு வெரைட்டி. அது வந்து ரெண்டு ரோவா பிரிச்சு செஞ்சிருக்கோம்.
ம்
ரெண்டு ரோவில் வந்து ஒரு ரோவில் ஒரு ஃப்ளட்டுக்குரிய சைஸ் வந்து நாலு மீட்டரும் மூன்று மீட்டரும் ஆகும். அந்த நீளமா மூன்று மீட்டர் அகலமா ஒரு ஃப்ளட் சைஸ்.
நாலு மீட்டர் நீளமான மூணு மீட்டர் ம்
அப்படி வந்து நாலு நாலு வெரைட்டிக்கும் இருக்கு. நாலு வெரைட்டிக்கும் மொத்தமா அப்படின்னு சொன்னா இஞ்சால பக்கம் பன்னெண்டு மீட்டர் அப்படி சொன்னா மூணு மீட்டர் வருது. நாலு மீட்டரும் பன்னெண்டு
நீங்க அப்படி என்றால் நீளம் நாலு மீட்டரும் அகலம் மூன்று மீட்டருமான எட்டு துண்டங்களை தெரிவு செய்து ஒவ்வொரு இனங்களையும் அடுத்தடுத்த துண்டங்களில் நடுகை செய்து அடுத்த இடது பக்கத்தில் மாறி அதை செய்திருக்கிறீர்கள்.
மூன்று மீட்டரும் தெரிவு செய்ய அதே மாறி சைஸ் அது வந்து முதலாவது வெரைட்டி வந்து ஃப்ளட் நம்பர் வந்து முதலாம் நம்பருக்கு வந்து எம்ஐ பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது என்ற வெரைட்டி வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளட்டுக்கு செய்யப்படுது.
சொன்னீங்க. அதற்கான ஆ,
ரெண்டாவது ஃப்ளட்டுக்கு வந்து ஏஎன்கே ரெண்டாயிரத்தி பதினாறு ஒன்று மட்டும், மூன்றாவது ஃப்ளட் வந்து ஏஎன்கே ரெண்டாயிரத்தி பதினாறு அஞ்சு என்றும், நாலாவது ஃப்ளட்டுக்கு எம்ஐ எம்பி ஃபோர் நாலு வெரைட்டி செய்யப்படுது.
ம் ம் ம்
இது வந்து ஒன்று ரெண்டு மூன்று நாலு இந்த ஃபர்ஸ்ட் ரோ வந்து ஆர்டருக்கு வருது.
அந்த துண்டங்கள் அந்த தொடர்ச்சியாக ஒழுங்கமைக்கப்படும்.
ஓ தொடர்ச்சி அடுத்தடுத்ததாக வருது, ஒழுங்காக வருது. அடுத்த வரிசையில வந்து அது வந்து மாறுபட்டு வருது. முதலாவது வந்து அங்க வர்றது வந்து ரெண்டாம் நம்பர், நாலாம் நம்பர், முதலாம் நம்பர், மூன்றாம் நம்பர் அது மாறு வருது.
அடுத்த துண்டங்கள் இந்த நடுகை இடைவெளி எப்படி நீங்க இது செய்திருக்கீங்க?
பத்து சென்டிமீட்டர் பயிருக்கான இடைவெளியும் பயிர் மற்ற பயிருக்கு மற்ற பயிருக்கும் இடையிலான வரிசைக்கான இடைவெளி வந்து முப்பது சென்டிமீட்டர் இடைவெளியும் வருது.
ம் முப்பது சென்டிமீட்டர் இடைவெளியிலும் செய்யுங்க. இவ்வாறு விவசாய திணைக்களத்தின் செய்து காட்டல் நிகழ்வை செய்தமைக்காக விவசாய திணைக்களத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவிப்பதுடன் முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலும் உங்களுக்கு நன்றியை சொல்லி விடைபெறுகின்றது. நன்றி, வணக்கம்.